bjp அப்படியே பெரிய புடுங்கி நட போறாங்க, அண்ணாமலை தான் யாருன்னு நிரூபிக்க போறாரு, அப்படியே பெரிய பில்டப் எல்லாம் பண்ணாங்க. bjp க்கு சங்கி அத்தாட்சி தேர்தல், ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு அநாகரிகமா தம்மா பையன் அண்ணாமலை என்ன பேச்சியா பேசு, எவ்வளோ பேச்சு பேசு. போலீஸ் எல்லாம் மிரட்டலையே, நாங்க ஆட்சி வந்தா நீ இங்க இருக்க மாட்ட, நீ அங்க இருக்க மாட்ட, நான் அங்க இருக்க மாட்டேன், தமிழ்நாட்டுல தாமரை வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல் அங்க யாரு காட்டுறோம்னு அண்ணாமலையே தோத்து போயாச்சு. மண் ஆட்டை மண்ணான நம்பி போய் கரைஞ்சி போயிட்டீங்க எல்லாரும். திமுகவை அழிச்சுடுவேன் இந்த தேர்தலில் மூணாம் முறை bjp ஆட்சி அமைச்சு நான் பிரதமரான உடனே திமுகவை அழிச்சுடுவேன், ஒழிச்சுடுவேன், அந்த வேலையை அண்ணாமலை பாப்பாரு. பேசுறது யாரு? இதே மோடி தான். இன்னைக்கு உங்க நிலைமை என்ன? நான் தான் கடவுள்னு சொன்னார். மேத்தோ பகவான் கா அவதார் ஆப்கா ये மோடி ना ஆப்கா சோக்ரி சோக்கி வாலா மோடி, மேத்தோ பகவான் கா அவதார். என்றைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறாது, தமிழ்நாட்டில் பாஜகவை கால் விடமாட்டோம் தளபதி சொன்னார். பாருங்க, நீங்கெல்லாம் எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, அவர் எதுவும் பேச சைலண்டா சோழியை முடிச்சிட்டார். நீ ராமர் கோயில் கட்டின அயோத்தி இருக்குது இல்ல, ராமர் கோயில் கட்டின அயோத்தி, அங்கேயே bjp தோத்து போச்சு. இதுலயே உங்களுக்கு செருப்படி விழுந்துச்சுன்னா அந்த தேர்தல் எப்படி இருக்கும்? பழைய குருடி கதவு திருடி அந்த மாதிரி த்ரீ நோட்டாக்கு கீழே தான் போறீங்க. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு போலியான கருத்து கணிப்புகள் இவைகளெல்லாம் தூள் தூள் ஆக்குகின்ற வகையில் இந்தியாவின் மாபெரும் தலைவன், தேச தலைவர், வாழும் கலைஞர், மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்தியாவின் சிறந்த முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் ஒரு மாபெரும் வெற்றியை இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே பெற்றிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்திய அரசியலுக்கு சிம்ம சொப்பனமாக நம்முடைய தலைவர் தளபதி திகழ்கிறார். நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திகழ்கிறார்கள். நாற்பது தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி புதுவை உட்பட. நம்ம கருத்து கணிப்புன்னு சொல்லி பத்து அங்க வருது, பாஞ்சு இங்க வருது, இங்க திமுக போயிடுது, இங்க bjp பத்து தொகுதி வரப்போகுது, bjp அப்படியே பெரிய புடுங்கி நட போறாங்க, அண்ணாமலை தான் யாருன்னு நிரூபிக்க போறாரு, அப்படியே பெரிய பில்டப் எல்லாம் பண்ணாங்க. இங்க ஜெயிச்சிரும், அங்க ஜெயிச்சிரும், இங்க ஜெயிச்சிரும். ஆனா தளபதினா தளபதி தலைவர் அவர் யாருன்னு காட்டினார் பாருங்க. காலையில தபால் ஓட்டு எண்றதுல இருந்து முன்னிலை ஸ்டார்ட் பண்ணதுதான் நாற்பது தொகுதி புதுவை உட்பட திமுக ஆட்சி தூக்கி ஜெயிச்சிச்சு. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் தமிழ் இந்தியாவில் ஐஎன்டிஏ கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய கட்சிகளில் நின்ற எல்லா தொகுதியிலும் வென்று காட்டிய கட்சி திமுக தலைவர் தளபதி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே இவ்வளவு பெரும் வெற்றியை தலைவர் தளபதி அவர்களுக்கு தந்த நாற்பது தொகுதிகளை வெற்றி பெற செய்த தமிழக வாக்காளர் பெருங்குடி மக்கள், தமிழக மக்களுக்கு கோடான கோடிக்கணக்கான நன்றி. தலைவர் தளபதியின் முரட்டு தொண்டன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முரட்டு தொண்டன் என்கின்ற முறையில் உங்கள் ஒருவர் பாதங்களை தொட்டு முத்தமிட்டு நான் நன்றிகளை அனைவருக்கும் காணிக்கையாக்குகிறேன்.
bjp க்கு சங்கி அத்தாட்சி தேர்தல். தேர்தல்னா விமர்சனம் பண்ண வேண்டியதுதான். எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணும், ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணும், முதலமைச்சரை எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணுவாங்க, மற்ற எதிரிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. அதுக்குன்னு விமர்சனம் பண்றதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு. ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு அநாகரிகமா தம்மா பையன் அண்ணாமலை என்ன பேச்சியா பேசணும், கொஞ்சம் நஞ்சமா பேசணும், வடிவேல் காமெடி மாதிரி சொன்னோம், என்ன பேச்சியா பேசணும், கொஞ்சம் நஞ்சமா பேச விமர்சனம் பண்ண வேண்டியதான், இல்லைன்னு சொல்ல. நீ வளரணுன்ற ஆசை உனக்கு இருக்கும், நீ அந்த கட்சிக்கு தலைவரா இருக்கிற அந்த கட்சியை ஜெயிக்க வைக்கணுன்ற ஆசை உனக்கு இருக்கும். எவ்வளோ பேச்சு பேசுனேன். நாங்க போலீஸ் எல்லாம் மிரட்டினியே, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீ இங்க இருக்க மாட்ட, நீ அங்க இருக்க மாட்ட, நான் அங்க இருக்க மாட்டேன், தமிழ்நாட்டுல தாமரை வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல் அங்க யாரு காட்டுறோன்னு அண்ணாமலையே தோத்து போயாச்சு, அண்ணாமலையே தோத்தாச்சு, அத்தனை பேரும் காலி. அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன், அந்த அக்கா ரெண்டு மாநில கவர்னர், ரெண்டு மாநில கவர்னர் தெலுங்கானால பாண்டிச்சேரி, அது ரிசைன் பண்ணிட்டு அந்த அக்கா இங்க வந்தாங்க. அந்த அக்கா என்ன பேச்சு பேசினாங்க, அம்போன்னு ரோட்ல காணுகிறாங்க. அவர் ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், எங்க அண்ணன் சரத்குமார் கட்சியை கட்சியை கலைச்சிட்டு அவர் வந்து bjp யில சேர்ந்து மரியாதைக்குரிய சகோதரி ராதிகா செல்லியை கொண்டு போய் விருதுநகர்ல நிக்க வச்சாங்க. மூணாவது இடம். நேற்று அண்ணன் சங்க அண்ணன் சரத்குமார் அப்படியே அங்க பிரதர்சனம் எல்லாம் பண்ணாரு. அங்க பிரதர்சனம் பண்ணதெல்லாம் நான் கிண்டல் பண்ணல. நானும் எந்த அளவுக்கு அரசியல்வாதி அந்த அளவுக்கு ஆன்மீகவாதி தான். தேர்தல்னா எல்லாரும் தான் சாமி கும்பிடுவாங்க. ஆனா எல்லாரும் bjp நம்பி போனீங்க. எங்க நிலைமை இன்னைக்கு என்ன ஆச்சு? பாட்டாளி மக்கள் கட்சி மரியாதைக்குரிய பாமக நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் போய் அதுல சேர்ந்தார். ஆனா அவருக்கு விருப்பம் இல்லை. அன்புமணி கடா கண்டிஷன் அங்க போய் சேர்ந்து தருமபுரி பிஎம்கே கோட்டை வன்னியர்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. ஏனென்றால் வன்னியர் சமுதாயத்தின் மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம். எம்பிசியில சேர்ந்தது தலைவர் கலைஞர் தளபதி. இப்ப நீங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பெற்றுத்தர போவது தலைவர் தளபதி தான் பெற்றுத்தர போகிறார். எனவே அவர் நம்பி யாரெல்லாம் சென்றார்களோ எல்லோரும் இன்னைக்கு நட்டாத்திலே மண் ஆட்டை நம்பி, எல்லாம் மண் குதிரைன்னு சொல்லுவாங்க, நம்ம மாத்தி சொல்லுவோம், மண் ஆட்டை மண்ணான நம்பி போய் கரைஞ்சி போயிட்டீங்க எல்லாரும். யாரு தோத்து போனாலும் யாருன்னா கிண்டல் பண்ணல, கிரிட்டிசைஸ் பண்ணல, தப்பு அப்படி பண்ணக்கூடாது. ஆனா நீங்க பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் பேச, அந்த ஒரு நரேந்திர மோடி வந்து திருநெல்வேலின்னு நினைக்கிறேன், திருநெல்வேலியில திருநெல்வேலி கன்னியாகுமரியில திமுகவை அழிச்சுடுவேன், இந்த தேர்தலில் மூணாம் முறை bjp ஆட்சி அமைச்சு நான் பிரதமரான உடனே திமுகவை அழிச்சுடுவேன் ஒழிச்சுடுவேன், அந்த வேலையை அண்ணாமலை பாப்பாரு. பேசுறது யாரு? இதே மோடி தான். இன்னைக்கு உங்க நிலைமை என்ன?
உங்க நிலைமை என்ன? நான் அன்னைக்கும் சொன்னோம், இன்னைக்கும் சொல்றோம், திமுக அழிக்கிறதா? திமுக யாரெல்லாம் அழிப்பேன் ஒழிப்போம்னு சொன்னாரோ அவங்க அத்தனை பேர் அழிஞ்சிட்டாங்க, ஒழிஞ்சிட்டாங்க. அத்தனை பேர் கல்லறை கட்டி மணிமுகம் கட்டி இரங்கல் கடிதம் எழுதினவர் எங்க தலைவர் கலைஞர். கடைசியா ஜெயலலிதாவுக்கு கூட, அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட இரங்கல் கடிதம் எழுதிட்டு தான் மெரினால எங்க தலைவர் கலைஞர் ஓய்வெடுக்க போனார். கலைஞரை விட கலைஞர் வாழும் கலைஞரா தான் கலைஞர் நிஜத்தை இரவலாக பெற்றிருப்பவர் எங்களுடைய தலைவர் தளபதி, வாலிப கலைஞர் எங்கள் எதிர்கால மாண்பு கண்ட உதயநிதி ஸ்டாலின். திமுக அழிப்பண்ண இன்னைக்கு நீ இருக்கிற அட்ரஸ் இல்லாத போயிட்டேன். என்ன பேச்சு பேசினார் மோடி? நான் தான் கடவுள்னு சொன்னார். मैं तो भगवान का अवतार, आपका ये मोदी है ना, आपका चौकरी चौकी वाला मोदी, मैं तो भगवान का अवतार, भगवान तो मैं मुझको आपका पास भेजा है. இதுக்கு பேச யாருன்னு கேட்டா மோடி தான். நான் கடவுளுடைய அவதாரம், கடவுளின் தூதர், நான் தான் கடவுள். அந்த ஜே பி நட்டா, அமித்ஷா கடவுளுக்கெல்லாம் அதிபதி மோடி. இவ்வளவு பேச்சு பேசுறீங்க. தமிழ்நாட்டுல எப்படியாவது ஜெயிக்கணும்னு வெறி பிடிச்சி ஒரு பிரதமர் gudiyattam kumaran பேச்சாளர் மாதிரி தெருமணி கூட்டம் பேசுற பேச்சாளர் மாதிரி சுத்தி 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 தீர ரோட் ஷோ விட்டந்தன்னா, அத்தை பண்ணந்தன்னா, இத்த பண்ணந்தன்னா. இன்னைக்கு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொன்னார் பாரு, மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களே, இந்த நிமிஷம் வரைக்கும் பிரதமர் ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சோட சொல்லி நான் பிரதமர் பதவி சொல்றேன், என்றைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறாது, தமிழ்நாட்டில் பாஜகவை கால் விடமாட்டோம் தளபதி சொன்னார் பாரு. நீங்கெல்லாம் எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, அவர் எதுவும் பேசல, சைலண்டா சோழியை முடிச்சிட்டார். ஆனா பிரதமருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை தளபதி கொடுத்தார். ஒரு பிரதமருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை தளபதி கொடுத்தார். பிரதமர் எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் போய் ரிசீவ் பண்ணுவாரு, நிகழ்ச்சியில கலந்துக்குவாரு. பிரதமரையும் கூட்டணும் நிகழ்ச்சி நடத்துவார். Because our prime minister. Jayalalithaa என்ன வந்து வீட்டுல பாருனாங்க அந்த அம்மா, அவர் பிரைம் மினிஸ்டர், அந்த மரியாதை கொடுத்தார். இன்னைக்கு சோழி முடிச்சிட்டார். நாளைக்கு டெல்லிக்கு போறாரு, அஞ்சாம் தேதி டெல்லி. யார் பிரதமர்னு முடிவு பண்றாங்க. கண்டிப்பா மோடி பிரதமர் கிடையாது, ஆவ விட மாட்டாங்க. இன்னும் எந்தெந்த கட்சி இருக்குதோ அதர்ஸ் ஜெயிச்சிருக்கிறவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு பேசி மோடியை வீட்டுக்கு அனுப்பி சங்கிகளை சங்கர்த்து ஐஎன்டிஏ கூட்டணி ஒரு பிரதமர் வேட்பாளரை உருவாக்கி இந்த நாட்டினுடைய ஒரு பிரதமராக ஐஎன்டிஏ கூட்டணியை வருவார். அதை தலைவர் தளபதி அவர்கள் செய்வார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது எவ்வளவோ குறை சொன்னாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் தருகின்ற வகையில் இந்த தேர்தல் வெற்றி. இது இப்படிதான் நாம் பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் தருதான் இந்த தேர்தல் வெற்றி. ராமர் கோயில் கட்டிட்டா நாங்க தான் வட மாநிலத்துல. நீ ராமர் கோயில் கட்டின அயோத்தி இருக்குது இல்ல, ராமர் கோயில் கட்டின அயோத்தி அங்கேயே bjp தோத்து போச்சு. நான் பல முறை சொன்னேன், ராமர் தாண்டா உங்களை தண்டிக்க போறார், ராமர் உங்களுக்கு அம்பு விட போறாருன்னு. முட்டார் பார் அம்பு. எந்த அயோத்தி ராமர் கோயில் வச்சு அரசியல் பண்ணீங்களோ அந்த அயோத்தி ராமர் கோயில் பாராளுமன்ற தொகுதியே தோத்து போச்சு. ராகுல் காந்தி ரெண்டு தொகுதியில நின்னாரு. வயநாடுன்னு சொல்லி கேரளால வழக்கமா நிக்கிற ரேபரேலி தொகுதி, ரெண்டுத்தையும் ஜெயிச்சார். அந்த வாய்ப்பு அந்த அம்மா ஸ்மிருதா இரானி, அது தோத்து போச்சு. எனவே பாஜகவின் தவறான அரசியல். அவர் எச் ராஜா இப்ப பத்திரிகையில பேட்டி கொடுக்குறாரு, இப்போ மீடியால பேட்டி கொடுத்தாரு, பார்த்தேன். நான் பேசிட்டு நான் நான் டிபேட் பேசிட்டு அந்த சேனல்ல இருந்து வெளியே வந்தேன். வேற சேனல் போன்ல வச்சு பார்க்கும்போது அவர் பேசுறாரு, நாங்க மூன்றாவது இடம் வந்திருக்கிறோம், மகிழ்ச்சி. அப்புறம் ஏன்டா எவ்வளவு பேச்சு பேசுறீங்க? எச் ராஜா சொல்றாரு, நாங்க மூன்றாவது இடம் வந்தோம், மகிழ்ச்சி. எங்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான், இந்த தேர்தல் இல்லையா. நான் டிபேட்ல பேசும்போது கூட யாரோ ஜெயராமன் சொல்லி யாரோ bjp கொள்கை பொறுப்பு செயலாளர் அவர் சொன்னாரு, எங்களுக்கு இந்த தேர்தல்லாம் இலக்கு கிடையாது, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான், அங்க நாங்க அப்ப நாங்க தாமரம் உணர்ந்தோம், நாங்க ஆட்சி. இவ்வளவு லூசா மென்டலா. ஒரு தேசிய கட்சிக்கு முக்கியம் எதுன்னு கேட்டா பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான். தேசிய கட்சினா நீ டெல்லியில ஆட்சி பண்ண போறோம். நாங்க மாநில கட்சி, நாங்க நினைச்சது தேசிய கட்சி ஆக்கிருக்கலாம். எதிர்காலத்துல நம்ம உதயநிதி ஸ்டாலின் கண்டிப்பா திமுக தேசிய கட்சி ஆக்குவார். எங்களது மாநில கட்சி வந்து தேசிய கட்சி. மூணாவது முறை நானூறு தொகுதிகள் bjp ஜெயிக்கும், மூணாவது முறை மோடி பிரதமர், மூணாவது முறை மோடி பிரதமர்னு வாய்க்கிலேயே பேசுறீங்க. அப்போ உங்களுக்கு எம்பி எலெக்ஷன் தான் முக்கியம், இந்த தேர்தல் முக்கியம் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏ எலெக்ஷனும் இதுலயே உங்களுக்கு செருப்படி விழுந்துச்சுன்னா அந்த தேர்தல் எப்படி இருக்கும்? பழைய குருடி கதவு திருடி அந்த மாதிரி த்ரீ நோட்டாக்கு கீழே தான் போக போறீங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்ல த்ரீ நோட்டாக்கு கீழே தான் போக போறீங்க. எனவே தலைவர் தளபதி கரைப்படாத கரங்கத்திற்கு சொந்தக்காரர், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் கூடும் பொதுவாழ்வில் தூசிப்படாத தலைவர் தளபதி, அவருடைய உழைப்பு, அமைத்த கூட்டணி கட்சி, ஒற்றுமையாக இருந்த கூட்டணி கட்சியை தேர்தலை சந்தித்து நாற்பது தொகுதி வெற்றி பெற்றோம். பாவம் அவர் ராகுல் காந்தி கன்னியாகுமரியில தலைவர் தளபதி தொடங்கி வச்சார் பாரத் ஜோடோ யாத்திரை. இங்க இருந்து காஷ்மீர் வரைக்கும் போனார், திரும்பி மணிப்பூர்ல ஸ்டார்ட் பண்ணார். அவருடைய உழைப்பு வீண் போகல, ராகுல் காந்தியுடைய உழைப்பு வீண் போகல. அரசியல்ல பணிவு ஒண்ணுதான், அந்த பணிவுலாம் மோடி கிடையாது. பாரு, இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே, கர்நாடகாவை சேர்ந்த மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் உடைய தலைவர். அது நினைச்சிருந்தா ராகுல் காந்தியா இருக்கலாம், அன்னைய சோனியா காந்தியா இருக்கலாம். எங்க குடும்பத்தை வேற யாருன்னா இருங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி அவ்வளவு பெருந்தன்மை, ஒரு நல்ல தலைவர். ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கே கட்சி தலைவர் ஆகிட்டு நீங்க பிரஸ் மீட் தராரு, அவர் உட்கார வச்சுட்டு சைடுல உட்காடுறாங்க அம்மா முள்ளி, இந்த பக்கம் சோனியா காந்தி, இந்த பக்கம் ராகுல் காந்தி. இவங்க பேசுறதுல பிரஸ் மீட் கொடுத்துட்டே இல்ல, நீ காங்கிரஸ் தலைவர் யாரு, மல்லிகார்ஜுன கார்கே, நீங்க தான் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. இதுதான் அரசியல்ல பணி. இப்படிப்பட்ட தலைவன் தான் நாட்டை ஆட்சி பண்ண வரணும். எனவே இந்த ஐஎன்டிஏ கூட்டணி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. ஏனென்றால் தலைவர் தளபதி இந்த கூட்டணியில் இருக்கிறார். நாற்பது பிரம்மாஸ்திரத்தோட ஒரு வலிமையான அஸ்திரம், நாற்பது தொகுதியை கையில வச்சுன்னு போறார் நாளைக்கு டெல்லிக்கு.
எனவே தலைவர் தளபதி கண்டிப்பாக அவர் சொல் தலைவர் தளபதி முடிவு செய்கிற ஒரு பிரதமர். தலைவர் தளபதியின் ஆலோசனை பெற்று ராகுல் காந்தி ஐஎன்டிஏ கூட்டணியுடைய தலைவர்கள் தலைவர் தளபதியின் ஆலோசனையை பெற்று கண்டிப்பாக ஐஎன்டிஏ கூட்டணி தான் ஒரு பிரதமர் வருவார். மோடி வீட்டுக்கு போவது நிச்சயம். சங்கிகள் சங்க அர்த்தாச்சு. அண்ணாமலை இனியாவது வாய் அடக்கி பேசு, இனியாவது வாய் அடக்கி பேசு. உன்னை நம்பி எத்தனோ பேர் வந்தான். நான் சொன்னேனே, மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்கின மாதிரி மண் ஆடை நம்பி ஆத்துல இறங்கி அத்தனை பேர் கரைஞ்சி போயிட்டாங்க. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. நாற்பதுக்கு நாற்பது இன்று நாடும் நமதே. நாளை இரண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சி, மீண்டும் தலைவர் தளபதி, எதிர்காலத்தில் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நாற்பது தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி தந்த தமிழக மக்களுக்கு கோடானு கோடிக்கான நன்றி. அனைவரும் பாதங்களையும் தொட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். gudiyattam kumaran.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ